காங்கிரஸ் மூத்த தலைவர் kamalnath பாஜக இணைய போறதா அண்மையில தகவல் பரவுன சூழல்ல இன்னைக்கு ஆவேசமா பேசி அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு kamalnath. எனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிட்டா, நான் ஏன் பாஜக சேர போறேன்னு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. மக்களவை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிற நிலையில காங்கிரஸ் மூத்த தலைவரும் மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சருமான kamalnath Chhindwara மாவட்டத்துல பழங்குடியினர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியான ஹராரில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டுல காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில உரையாற்றியிருக்காரு. அப்போ ஆக்ரோஷமா பேசின kamalnath, நீங்கள் kamalnath கிட்ட இருந்து விடைபெற விரும்பினா அது உங்களோட விருப்பம். இன்னைக்கு பாஜக ரொம்ப வலுவா ஆக்ரோஷமா பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா யாரும் பயப்பட வேணாம், இதெல்லாம் அவங்களோட அஜெண்டா. உங்களை தூண்டிவிட பாஜக ஆட்கள் வருவாங்க. kamalnath பாஜக சேர போறதா பல்வேறு வதந்திகளும் பரப்பப்படும். பாஜக இணைய போறதா நான் எப்பயாவது எங்கேயாவது சொன்னனா? எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இது மாதிரி பரப்பப்படுற எல்லா விஷயங்கள்லயும் நீங்க கவனமா இருக்கணும். கடைசி மூச்சு வரைக்கும் சிந்த்வாராவுக்காகவே அர்ப்பணிப்புன்னு சொல்லியிருக்காரு. ராமர் கோயில் என்ன பாஜகவுக்கு சொந்தமானதா? அது என்னோடது, உங்களோடது, உங்க பணத்துல உருவாக்கப்பட்டது. ராமரை அரசியல் மேடைக்கு கொண்டு வரணுமா? நம்ம எல்லாரும் ராமரை வணங்குறோம். 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் மிகப்பெரிய அனுமன் கோயிலை கட்டினேன். எந்த அரசு நிலத்திலையும் இல்ல, என்னுடைய இடத்துல கட்டினேன். இவங்க நம்மளுக்கு பாடம் புகட்டுவாங்களா? நம்மளுடைய கலாச்சாரம் சகோதரத்துவம் கொண்டது, அதை கட்டி காக்கணும்னு kamalnath ஆவேசமா பேசியிருக்காரு. காங்கிரஸ் மூத்த தலைவர் kamalnath பாஜக சேர போறதா சமீப காலமா பல ஊடகங்கள்லயும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது பற்றி ஊடகங்கள்ல விவாதிக்கவும் பட்டது. இருந்தாலும் kamalnath பாஜக சேரும் கூடிய திட்டம் இல்லைன்னு உறுதியா மறுத்திருக்காரு. சிந்த்வாரா மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்ட kamalnath அங்க செய்தியாளர்களை சந்திச்சப்பையும் பாஜக சேர்றதுங்கிறது இந்த ஊடகங்களுடைய தயாரிப்புன்னு தான் ஒருபோதும் அந்த எண்ணத்துல இல்லவே இல்லைன்னும் தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் மத்திய பிரதேசத்துல சிந்த்வாரா மக்களவை தொகுதியை கைப்பற்ற பாஜக தீவிரமான முயற்சியில இருக்காங்க. மத்திய பிரதேச மாநிலத்துல உள்ள 29 மக்களவை தொகுதியில பாஜக 28 இடங்களை கையில வச்சிருக்காங்க. சிந்த்வாரா தொகுதி மட்டும்தான் காங்கிரஸ் கிட்ட இருக்கு. இப்போ பாஜக எந்த விலை கொடுத்தும் சிந்த்வாரா தொகுதியை கைப்பற்ற நினைக்கிறாங்க. மத்திய பிரதேசத்தின் தற்போதைய முதல்வர் மோகன் யாதவ் மற்றும் முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் ஆகியோரும் தொடர்ந்து சிந்த்வாராவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.